சீமானனை பொறுத்தவரை அவரு அதாவது ஆஹ், ஒரு ஒரு கடும் கோபத்தின் உச்சகட்டத்தில் இருக்க மாதிரி தெரியுது.
பண்றாங்க. ஏன் சார்?
ஏன்னா விஜய் வந்த பிறகு இப்ப வந்து அவர் கடையை மூடுற மாதிரி ஆகிப்போச்சு. பக்கத்துல கடவை இது இந்த உருட்டு கடை எல்லாம் பக்கத்துலயே பக்கத்து சாந்தி வந்தது. அதனால வந்து பிக்கப் ஆகிறது நம்ம கிட்ட இருக்கிற கஸ்டமர்லாம் அங்கே போயிடுறாங்கன்னு அந்த உச்சகட்ட கோபத்துல அதனால அவரால் வந்து மக்களை வச்சு எந்த மாநாடு பண்ண முடியல. அதனால ஐந்தறிவு படைத்த மாடு வச்சோம், ஆஹ் நீரை வச்சோம், இதில் வச்சு பண்றேன், அதில் வச்சு பண்றேன். ஏன்னா அரசியல் பண்ணி ஆகணும்ல, எதையாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா இப்போ அவரோட பேச்சை கேட்கறது அந்த அளவுக்கு மக்கள் கூடுறதில்ல, வர்றதில்ல. அந்த இது வந்து கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் வந்து வாக்கு வங்கி இவர் இப்போ எட்டு பர்சன்ட் வந்து இருக்குதா சொல்றாங்க. ஆனால் விஜய் வந்த பிறகு இவரோட வாக்கு வங்கி ஏறத்தாழ ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் மாறிடுன்றாங்க. இவரோட மொத்த இதுவும் அப்படியே அங்கே ஷிஃப்ட் ஆயிடும். அதனால இவரோட தாக்கத்தை அதை தடுத்து நிறுத்துவதற்காக தான் இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு பேசிட்டு, அதனால தான் பேசுனா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால மாடுகிட்ட போய் பேசிட்டு இருக்காரு, தண்ணிக்கிட்ட போய் பேசுறாரு.